Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. நான் இன்னைக்கு உங்களுக்கு இன்னொரு விதமாக எப்படி கொலுப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லி தரேன். போன தடவை சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரேமு கீழே இருக்க ரெண்டு பக்கமும் parallel seven feet seven feet ரெண்டு பக்கம் வச்சுட்டு நாலு ஃபீட்டு நாலு ஃபீட்டு முன்னையும் பின்னையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படி எப்படி கட்டணும் அப்படின்னு போன தடவை சொல்லி கொடுத்துட்டேன். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் செகண்ட் படியெலாம் நான் முதல்ல வந்து இந்த சைட் பார்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சாத்தி சாத்தி வச்சுட்டு மறுபடியும் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒன்றா வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த தடவை வந்து வித்தியாசமாக சொல்லித்தரேன். அதாகப்பட்டது ஃபஸ்ட்டு படியோடு சேர்ந்து செகண்ட் படி தேர்ட் படி அப்படின்னு சொல்லிட்டு seven six five four three two one feet வரைக்கும் கொண்டு வந்து எப்படி நம்ம கட்டலாம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். வாங்கோ, என்னோட வந்து கொலுப்படி கட்டுறது எப்படின்னு தெரிஞ்சுட்டு கட்டுங்கோ. இன்றைக்கி தான் அமாவாசை, இன்றைக்கே படி கட்டி பொம்மையும் அடுக்கிடலாம். நிறைய டைம் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். வாங்கோ என்னுடைய கொலுவுக்கு வாங்கோ எல்லாரும். நாலாம் தேதி தான் எங்கள் ஆத்துல கொலு ஆரம்பம். நாலாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஸ்ரீரங்கம் பஞ்சாங்கம். அதில் நாலாம் தேதி தான் கொலு ஆரம்பம். நாலாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி நீங்கள் என்னைக்கு வேணாலும் வரலாம் எங்கள் ஆத்துக்கு. ஸோ இப்போ ஆஸ் யூஷுவல் இந்த ஏழு அடி ஏழு அடி ஏழு அடி வந்து ஜன்னலில் சேர்த்து கட்டிட்டு இண்டிபெண்ட்டாக எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பேசிக் ஐடியா. ஏழு அடியை ஜன்னலில் கட்டிட்டு மறுபடியும் இன்னொரு ஏழு அடியை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி மேலே படியை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். போன தடவை நான் வந்து வெறும் சைடெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படி ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஷீட்டு போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது ஷீட்டு போடலாம். அதே மாதிரி பதினாறு பதினாறு ரெண்டு பக்கமும் கணக்கு பண்ணிக்கணும். கணக்கு பண்ணி ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த இப்போ இந்த இடத்துல இப்படி வச்சு கீழே பதினாறு ஸ்லாட் எண்ணி அங்கே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். பதினாறு ஸ்லாட்டு இல்லாட்டா ஒரு அடி, ரெண்டுமே ஒன்றா தான் வரும், அதே ஸ்லாட்டு தான் வரும். இந்த ஸ்லாட்டட் ஆங்கிள் வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்க நட்டோட சேர்த்து பதினாறாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு பதினாலு பதினஞ்சு பதினாறு. அதில் வந்து நாம் நட்டை போட்டு போல்ட்டு போட்டு டைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி எதிர்பக்கம் மறுபடியும் ஒரு நட்டு போட்டு போல்ட்டு போட்டு பதினாறாவது ஸ்லாட்ல இதையும் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாச்சு. அடுத்தது ஒரு ட்ரேவ் எடுத்து இது மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும்.
இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து ஏழாவது படிக்கு அடுத்தது ஆறாவது படி. இந்த ஸ்டாண்டை கீழே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து கரெக்டாக அந்த ஸ்லாட்டுக்கு எதிராக இருக்க ஸ்லாட்டில் ஒரு நட் அண்ட் போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த plain side up, folded side பின்னால் இருக்குது. இதை இப்படி தூக்கி கொண்டு எதிர போய் இப்படி எதிர கொண்டு வந்து இந்த இந்த பக்கம் இருக்க ஸ்லாட்டட் ஆங்கிள் மேலே ரெஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ இது இது ஆறு அடி, அதுக்கு பேரலல் ஸ்லாட்டட் ஆங்கிள். இது வந்து இந்த ஏழு அடி ஸ்லாட்டட் ஆங்கிள். இது வந்து இந்த கடைசி படி மேலே இருக்கு. ஸோ அதில் கொண்டு இப்போ இது ஆறு அடி ஆங்கிள், இது மேலே ரெஸ்ட் பண்ணிட்டு இதுக்கு எக்ஸாக்ட் எதிர இருக்க ஸ்லாட்ல இந்த ஒரு நட் அண்ட் போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ லெவல் சரியாக வந்த உடனே இதையும் எடுத்து இங்கேயும் ஒரு நட் அண்ட் போல்ட் ஃபிக்ஸ் பண்ணிடணும். இது ரெண்டுத்தையும் இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். போல்ட்டை வச்சு ஸ்க்ரூ பண்ணிடணும். ஸோ இப்போ இந்த மேலே இருக்க நட் அண்ட் போல்ட்டை நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும். இதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு பக்கமும் போல்ட்டு போட போகிறோம். அதனால ரெண்டு போல்ட்டையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்லேயும் சைட்லேயும் ரெண்டு பக்கமும் நம்ம நட்டை போட்டுட்டு இப்போ போல்ட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஒரு ஸ்பேனரை வந்து பின்னால் கொடுத்து டைட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் நட்டுக்குள்ளே. அப்புறம் இன்னொரு ஸ்பேனரால் நல்லா டைட் பண்ணணும். ரெண்டு ஸ்பேனர் வச்சுருந்தீங்கன்னா வேகமாக காரியம் பண்ணலாம். ஃப்ரண்ட் சைடை ஃபிக்ஸ் பண்ணுறோம். நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். கொலு பொம்மையெல்லாம் வந்து நிறைய கனம் இல்லையா, அதை தாங்குற அளவுக்கு டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணாதான் அதில் தான் ஸ்ட்ரென்த்து. இப்போ பின் பக்கத்தை அட்ரஸ் பண்ணணும், அதையும் டைட் பண்ணணும். நம்ம எல்லாத்தையும் வந்து கையால் ஸ்க்ரூ பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் ஸ்பேனரால் டைட் பண்ணணும். இந்த ஸ்பேனர் இப்படி பின்னால் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் எவ்வளோ தூரம் நம்மளால் கையால் பண்ண முடியுதோ பண்ணிவிட்டு மிச்சத்துக்கு ஸ்பேனரை வச்சு டைட் பண்ணணும். ஆயிரத்தி இப்போ ரெண்டாவது படியும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நம்ம சைடு ராட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒரு ஒரு படியாக கூட ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் படி ரெண்டு பக்கமும் நட் அண்ட் போல்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பின்னால் முன்னால் ரெண்டு பக்கமும். அடுத்தது செகண்ட் படி, இதுவும் வந்து சைஸ் வாரியாக நம்ம அடிக்கிட்டே போக வேண்டியது தான். ஏழு அடி, ஆறு அடி, இப்போ அஞ்சு அடி. இப்போ எண்ணணும் நம்ம பதினாறுன்ட்டு, இல்லாட்டா ஒரு அடி எப்படி கணக்கோ. இந்த நட்டையும் சேர்த்துக்கணும். ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்க நட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. அங்கே ஒரு போல்ட்டை வச்சுக்கணும். பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறாவதுல ஒரு போல்ட்டை வச்சு இந்த ஆங்கிள் எப்படி சாத்தி வச்சுட்டு நட்டை ஃபிக்ஸ் பண்ணிடணும்.
இப்போ வந்து இந்த இடத்த ரொம்ப டைட்டாக வச்சுக்க கூடாது, லைட்டாக தான் வச்சுக்கணும். மேலே ஃபிக்ஸ் பண்ண விட்டு கடைசியில் எல்லாத்தையும் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக டைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இவ்வளோ இருந்தால் போகிறோம் சப்போர்ட்டுக்கு. இதே மாதிரி எதிர்பக்கமும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து மறுபடியும் நம்ம பிளேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ கீழே வந்து அந்த பதினாறாவது ஸ்லாட்டில் இந்த ஆங்கிளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து கொஞ்சம் லூஸ் ஃபிட்டிங்காக தான் பண்ணியிருக்கோம். டைட் வந்து கடைசியில் தான் பண்ணணும். இப்போ இந்த படியை வந்து இந்த ஃபோல்டட் சைடு வந்து வெளியில தெரியிற மாதிரியும் பிளெயின் சைடு ஃப்ரண்ட்ல இருக்க மாதிரியும் வச்சுக்கணும். இப்படி ஃப்ரண்ட்ல இருக்க மாதிரியும் வச்சுட்டோம்னா தூக்கச்சே படி வந்து பொம்மையெல்லாம் வந்து இதுல இருந்து தடுக்காம நம்ம வைக்கலாம், கீழே விழாம இருக்கும். இப்போ இதை ஸ்ட்ரைட்டன் பண்ணி இதை தூக்கி இப்படி வச்சு இதுல நம்ம போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு எக்ஸாக்ட் லெவல்ல இந்த பக்கம் இன்னொரு போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். புரியுறதா? இந்த பக்கம் போல்ட்டை போட்டிருக்கோம், அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் சைட்ல இந்த இடத்துல நம்ம போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி இது ரெண்டுத்தையும் நல்லா. ஸோ இப்போ மூணாவது படிக்கு என்ன பண்ணுவோம்? மறுபடியும் மூணாவது படியோட ஆங்கிள் எக்ஸாக்டாக ஒரு அடி கீழே இருக்க ஆங்கிள் எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் கீழ் பாகத்தில். ஓகேவா? அந்த கீழ் பாகத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அங்கேருந்து இங்கே வந்து இந்த ட்ரேவை இங்கே ஒரு நட் அண்ட் போல்ட்டு, ஃப்ரண்ட்ல ஒரு நட் அண்ட் போல்ட், சைடில் ஒரு நட் அண்ட் போல்ட், இது ரெண்டையும் வந்து லூஸாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த லெவலை வந்து கரெக்டாக எடுத்துன்னு போய் அதுக்கு நேர் எதிர இருக்க ஸ்லாட்ல இன்னொரு நட் அண்ட் போல்ட்டை போட்டு மூணுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி எதிர்பக்கம் பண்ணிட்டு எல்லாத்தையும் அப்புறம் தான் டைட்டன் பண்ணணும் ஃபைனலாக. ஸோ இப்போ நம்ம டைட் பண்ணுறோம். இப்போ கூட நம்ம மேல் பாகத்தை தான் டைட் பண்ணுறோம், கீழ் பாகத்தை நம்ம அப்புறம் தான் டைட் பண்ணணும் கடைசியாக. எவ்வளோ டைட் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் படி.
அப்படியே ஒரு ஒரு படியாக கீழே வரைக்கும் ஒன்றாம் படி வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். நட் அண்ட் போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேனோ தவிர உங்களுக்கு நட் அண்ட் போல்ட்டை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுன்றதை முதல்ல காட்டவே இல்லை, அதுவும் காமிச்சாகணும். அதனால் காமிச்சுட்றேன். இது நட்டு, இது போல்ட்டு. இதை ஃபிக்ஸ் பண்ணிச்சு ரெண்டுத்தையும் ஒன்றோட ஒன்று. முதலாகப்பட்டது அந்த த்ரெட்டுன்னு சொல்லுவா அதை, அது அதை வந்து கரெக்டாக சுற்றி ஈஸியாக சுற்றுற மாதிரி வச்சுக்கணும். இப்படி சுற்றி வர மாதிரி கொஞ்சம் ஏடா கூடமாக வச்சுட்டோம்னா அது சுற்றாது, உள்ளே போகாது. அதுக்கு பதில் அந்த த்ரெட்டு வீணாக போயிடும். அதனால் இது இப்படி ஈஸியாக சுற்றுற மாதிரி வச்சுக்கணும். நம்ம எப்படி டைட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஒரு நட்டு எப்படி எந்த சைஸ் நட்டோ அதே சைஸுக்கு தான் நம்ம ஸ்பேனர் வாங்கிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இந்த நட்டை இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்படி தான் நம்ம அங்கேயும் பண்ணுறோம் அஃபிஷியலாக பண்ணச்சே. அப்புறம் ஸோ இதை இப்படி வந்து அதில் பிடிச்சிக்கிறோம், கவிக்கிறோம். அங்கே அந்த ரேக் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஜஸ்ட் அப்படியே அமுக்கிக்கலாம். இங்கே வந்து கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறதுனால நான் கரெக்டாக அந்த ஆங்கிள், அந்த நட்டோட போல்ட்டோட ஆங்கிள் வந்து கரெக்டாக இந்த ஸ்பேனரோட ஆங்கிள் ஏற்ற மாதிரி இருக்கணும். இதில் ரெண்டு சைஸ் இருக்குது, பன்னெண்டு பதிமூணுன்னு. இந்த நட்டு வந்து பதிமூணாவது நம்பர், அதனால நம்ம பதிமூணாம் நம்பர் சைஸ் எடுத்துட்டு கிளாக் வைஸ் திருப்பணும்னு சொல்லுவா இங்கிலீஷ்காரா. கிளாக் வைஸ்னால் கடியாரம் எந்த டைரெக்ஷனில் போகிறதோ அந்த டைரெக்ஷனில். நாம் கொஞ்சம் ஆச்சாரமாக இன்றைக்கி பூஜைக்கு பண்ணுறதுனால இதை நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சொல்ல போகிறேன். நாம் இது இப்படி பிடிச்சிண்டு பிரதட்சணமாக டைட் பண்ணணும். பிரதட்சணமாக, அப்பிரதட்சணமாக பண்ணோம்னா லூஸ் ஆகும், கயட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அப்பிரதட்சணம். அப்பிரதட்சணமாக ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பினோன்னா நம்மளோட நட் அண்ட் போல்ட்டு ஓப்பன் ஆகிடும். நம்ம பிரதட்சணமாக திருப்பினோன்னா, கிளாக் வைஸ் திருப்பினோன்னா டைட் ஆகும். ஓப்பன் பண்ணணுன்னா ஆன்டி கிளாக் வைஸ் இப்படி திருப்பணும், அப்பிரதட்சணமாக திருப்பணும். அப்பிரதட்சணமாக திருப்பினோன்னா ஓப்பன் ஆகிடும். கிளாக் வைஸ் திருப்பினோன்னா டைட் ஆகும், ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பினோன்னா ஓப்பன் ஆகும். நம்ம ஓப்பன் பண்ணணும்னு ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பணும். நட் அண்ட் போல்ட் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்ல வேண்டாமா? நட்டை ஃபிக்ஸ் பண்ணு, போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுன்னு அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இது ரெண்டாவது வீடியோ போட்டுன்னு இருக்கேன். அதனால் திடீர் ஞாபகம் வந்தது, நம்ம வந்து நட்டை ஃபிக்ஸ் பண்ணு போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் வந்து நட் அண்ட் போல்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி தரலன்ட்டு. ஸோ அதையும் இன்றைக்கி நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன். ஸோ அடுத்த படிக்கட்டு நாலு அடி. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு படி ஏழு ஆறு அஞ்சு. இப்போ நாலு அடி படி எடுத்துக்கணும்.
ஸோ இதுதான் ஃபைனலாக அசம்பிள் பண்ணி வச்சுருக்க கொலுப்படி.